என் அன்பான சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம நேற்று நடந்த சனிப்பெயர்ச்சி பலன்ல விருச்சிக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் தெளிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம டீட்டெயிலாக ஃபுல்லாக தெளிவாக பாருங்க, அப்பந்தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று திருநள்ளாறில் கணக்குப்படி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி, சித்தர்கள் வாக்கால் சொல்லக்கூடிய பஞ்சாங்கம் தான் வாக்கிய பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கம் படி தான் நம்ம வந்து நேற்று திருநள்ளாறுல நடந்த இந்த சனி பெயர்ச்சியை வைத்து தான் நம்ம இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க. சனி பகவானுக்கு மொத்தம் இரண்டு வீடுகள் உண்டு. அது ஒன்று மகரம், மற்றொன்று கும்பம். இப்போ கும்பம் அப்படிங்கிற அவருடைய ஆட்சி வீடுக்கு தான் அவர் வந்து இடம் மாறி இருக்காரு. அதனால கும்ப வீடுல அவர் அதிக பலத்தோடு தான் அவர் இருப்பாரு. அதனால நிறைய நல்ல விஷயங்களுக்கு தான் கண்டிப்பாக அவர் செய்வார். மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நேற்று நடந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் இடம் மாறி இருக்காரு. இதை தான் நம்ம சனி பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ கும்பம் வீட்டுல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த கும்ப வீட்டுல இருந்து மூன்று பார்வைகளாக பார்க்கிறார். ஒன்று மூன்றாம் வீடு, இன்னொன்னு ஏழாம் பார்வை, இன்னொன்னு பத்தாம் பார்வையாக என்ன பண்றாரு பார்க்கிறார். இப்போ விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது நாலாம் வீடு, அதாவது மூன்றாவது வீட்டிலிருந்து நாலாவது வீட்டிற்கு இடம் மாறி இருக்காரு. நாலாம் வீடு அப்படிங்கிறது சுகஸ்தானம், ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய வீடு, நம்மளுடைய மனம் சம்பந்தப்பட்ட இடம்தான் இந்த நான்காம் வீடு. அது மட்டுமின்றி தாயாருடைய ஆரோக்கியமும் சம்பந்தப்பட்ட இடம்தான் இந்த நான்கு நான்காம் வீடு. சரிங்க, இப்போ சனி பகவான் இடம் மாறியாச்சு, மூன்றாம் வீட்டுல இருந்து நான்காம் வீட்டுக்கு இடம் மாறியாச்சு. சரி, இதுல என்ன விஷயங்களை நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல என்ன அப்படின்னா நம்மளுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதாவது நம்மளுக்கு நினைத்த வேலைகள், நமக்கு எதிர்பார்த்த வேலைகள் நமக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்லை, கிடைத்திருக்கிற வேலையை நம்ம நன்காக பார்க்க வேண்டும். வேலையில சில தடுமாற்றங்கள் இருக்கலாம், சில இடமாற்றங்கள் இருக்கலாம். அதனால எதையும் நீங்க கருத்துல கொள்ளாம நீங்க உங்களுடைய கடமையை, உங்களுடைய வேலையை சரியாக செய்யுங்கள், அதுவே போதும். சிறிது குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நீங்க எதுவுமே பிரச்சனை இல்லை. நீங்க என்ன பண்ணுங்க, கடவுளை நம்பி இருங்க. கட்டாயமாக கடவுள் உங்களுக்கு நல்வழி காட்டுவார். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் வேலையில மட்டும் நிதானத்தோட இருங்க.
இந்த நான்காம் வீட்டு சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா நமக்கு நிறைய அனுபவங்களை கொடுப்பார். வாழ்க்கையில நமக்கு நிறைய விஷயங்களை நினைத்தும் நிறைய அனுபவங்களை கொடுத்து நமக்கு நல்வழி காட்டுபவர். நம்மளுக்கு அனுபவங்களை கொடுத்து நம்மள்கிட்ட தருவார். அதுதான் வந்து இந்த நான்காம் இடத்து சனி அப்படிங்கிறது. அதனால வந்து வாழ்க்கையில சில விஷயங்களை நம்ம போராடி ஜெயிக்கும் போது அதற்கு தனி பலன் உண்டு. அது வந்து நம்ம என்னைக்குமே வந்து நம்ம மறக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு கண்டிப்பா நல்ல ஒரு அனுபவமான ஒரு வாழ்க்கையா கண்டிப்பாக இது இருக்கும். தடைகளை ஏற்படுத்தி அதில் வெற்றியையும் கொடுப்பவர் தான் இந்த நான்காம் இடத்து சனி பகவான். அதனால நீங்க எதற்கும் கவலைப்பட வேண்டாம். சில சில தடைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் நீங்க ஜெயிச்சு உங்களுக்கு தேவையான விஷயங்களை அவர் கொடுப்பார், நல்வழி காட்டுவார். வாழ்க்கையில எது நமக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறத உங்களுக்கே புரிய வைப்பார். அப்படிப்பட்ட இந்த விஷயம்தான் இந்த நான்காம் இடத்து சனி. அதனால நீங்க கொஞ்சம் மனதுல வந்து தெளிவோட நீங்க இருந்தாலே போதும். மனது தெளிவில்லாம இருந்தாலும் சரி, சோர்வா இருக்குதுனாலும் சரி, நீங்க என்ன பண்ணுங்க, உங்க வேலையை நீங்க அப்பப்போ செய்யற வேலையை சரியா செய்தால் போதும். அதனால எதிர்பார்த்த வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்லை, கண்டிப்பாக அடுத்தது வந்து மே மாசத்துல வந்து குரு பெயர்ச்சி நடக்கும்போது நீங்க நினைத்த எதிர்பார்த்த வேலை நிச்சயமாக கிடைக்கும். அதுவரை கிடைத்த வேலையை நன்றாக செய்ய வேண்டும். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆரோக்கியம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உழைக்கிறதெல்லாம் சரிதான், ஆனா ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருங்கள். கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க, சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்துல சிறு சிறு பிரச்சனைகள் வர இருக்கலாம். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை ஹெல்த்தை நீங்க தான் வந்து பார்த்துக்கணும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கரெக்டா நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஹெல்த்தையும் ஆரோக்கியத்தையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். அதனால டைமுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, கரெக்டா சாப்பிடுங்க, சரியாக தூங்குங்க. எல்லாருடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் கொள்ளுங்க. எளிதில் நம்பிடாம உங்களுடைய முடிவை நீங்களே எடுக்க பாருங்க. தேவையில்லாம அடுத்தவர்களை நம்பி நீங்க சிக்கல்ல மாட்டிக்காம உங்களுடைய முடிவை உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே வாழ பழகினால்தான் கண்டிப்பாக வந்து அந்த அனுபவங்கள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். கோபத்தை கொஞ்சம் வந்து நீங்க கண்ட்ரோல் பண்றது ரொம்பவே நல்லது. கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சு ஒவ்வொரு முடிவுகளையும் எடுங்க. சொத்து, வீடு, மனை இந்த மாதிரி விஷயத்துல கண்டிப்பாக எல்லோருக்கும் அது அமையும். அதனால கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட நீங்க செயல்பட்டால் இன்னும் ரொம்ப நல்லது. அதனால இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கக்கூடியது, உங்களுடைய தடைகளை தாண்டி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய சனி பயிற்சியாகத்தான் இது அமையும். தடைகள் வரும், ஆனாலும் அதிலும் அனுபவம் கிடைத்து அந்த அனுபவத்தை வைத்து நீங்களே கண்டிப்பாக தடைகளையும் தாண்டி அதில் வெற்றியை பெறுபவர்கள். அதனால கண்டிப்பாக வந்து இதை நீங்க ஒரு பாசிட்டிவா எடுத்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில கால பைரவருக்கு செவ்வரளி மாலை வந்து நீங்க வந்து வாங்கி கொடுங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றிட்டு வந்தால் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.